சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
நேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா உணவகத்தில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காரு. அது அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இருந்தாலும் முதலமைச்சர் இன்னைக்கு போய் திமுக ஆட்சியில் அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதை எப்படி பார்க்குறது?
இது ஒரு வரவேற்க தகுந்த நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது jayalalitha அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. jayalalitha அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம், ஒரு அம்மாங்கிற அந்த பேனரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண ஸ்கீமில் வந்து இது ஒன்று. ஏன்னா இன்றைக்கி வந்து பல வகையான மக்களுக்கு, அது எந்த எக்கனாமிக்கல் ஸ்டேட்டாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து இந்த amma unavagam வந்து இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எக்கனாமிக்கல் ஸ்டேட்டாவில் கீழ் லெவலில் இருக்கிறவங்களுக்கு வந்து அருமையான ஒரு திட்டம் வந்து இது. ஏன்னா அந்த உணவுங்கிறது வந்து நீங்கள் காசு பணமோ எது இருந்தாலும் நீங்கள் கொடுக்க கொடுக்க வாங்கி எனக்கு கொஞ்சம் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் எல்லாம் வந்து கொடுக்க கொடுக்க எதாக இருந்தாலும் பத்தாதுன்பாங்க. ஆனால் சாப்பாடு ஒரு விஷயம்தான், மனுஷன் அவனுடைய வாழ்க்கையிலே போதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப அதீத தேவையும் அதுதான், அந்த தேவை முடிஞ்சதுக்கப்புறம் போதுன்னு சொல்கிற விஷயமும் அது ஒரே விஷயம்தான். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த amma unavagam திட்டம் வந்து jayalalitha அவர்கள் கொண்டு வந்தபோது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலே வந்து இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப பாராட்டப்பட்டது. உண்மையாலுமே நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவை அதில் போய் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அப்போ சொன்னது பூராமே வந்து சார் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, டேஸ்ட் அருமையாக இருக்குது, எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இல்லை எல்லாமே. நானும் என்னால் முயற்சி பண்ணி பார்த்தேன் ஒரு நாலஞ்சு தடவை. அது நம்ம போகிற நேரத்தில் தீந்துருது, இல்லைன்னா கூட்டம் அதிகமாக, ஏன்னா அந்தளவுக்கு மக்கள்கிட்ட welcome இருந்துச்சு. எனக்கு ஒரு பேட் லக் இன்னைக்கு வரைக்கும் நான் அதை டேஸ்ட் பண்ணல. ஸோ இது வந்து ஒரு jayalalitha அவர்கள் கொண்டு வந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்து அவர்களுடைய பெயரை தூக்கி பிடிக்கக்கூடிய திட்டத்தில் இது ஒன்று. அப்போ அந்த மாதிரி திட்டத்தை வந்து இன்னைக்கு திமுக வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியாக மாறி இருக்கும்போது அந்த திட்டத்தை வந்து இன்னும் வந்து அதை வந்து நல்லதாக பண்ணணும்னு ஒரு முடிவெடுத்து ஸ்டாலின் அவர்கள் போய் அதை ஆய்வு மேற்கொண்டது. அந்த ஆய்வு மட்டும் இல்லை, அந்த ஆய்வுக்கு அப்புறம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு அரசாங்கத்தின் சார்பாக இருபத்தோரு கோடி ரூபாய் வந்து அதை புனரமைக்கிறதுக்கு பாத்திரங்கள் இல்லை அடுப்புகள் எல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கம்மியாக இருக்குதோ சில சரியாக இல்லையோ அதையெல்லாம் புனரமைக்கிறதுக்கு ஒரு ஏழு கோடியும், இந்த பில்டிங்கு மற்ற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் மாற்றுறதுக்கு ஒரு மீதி ஒரு பதினாலு கோடியும், ஒரு இருபத்தோரு கோடி ரூபாய் வந்து இதை திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி இதை அப்ளிட் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இது ரொம்பவே பாராட்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதோட மட்டும் நிறுத்தாமல் அவர் அவருடைய எம்எல்ஏக்கள் அமைச்சர்களுக்கு பூராமே இன்னொரு அப்பீல் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பூராமே நீங்கள் இந்த மாதிரி அம்மா உணவகங்களுக்கு போய் பாருங்க, பார்த்துட்டு அங்கே என்ன தேவை இருக்குது, கரெக்டாக போய்கிட்டு இருக்கா, ஏதாவது தேவை இருக்கா, இன்னும் செய்ய வேண்டியதாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையாலுமே ஒரு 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 நல்ல முன்னெடுப்பாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதுதான் என்னுடைய பார்வையாக இருக்குது இந்த விஷயத்தில்.
ஓகே, இவ்வளோ நாட்கள் மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இவங்க ஆட்சி வந்து. ஆட்சி வந்ததுமே ஒரு முறை amma unavagam வந்து ஒரு இடத்துல உடைக்கப்படுது. அது உடனே நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க. மூணு வருஷம் கழிச்சு திடீர்னு இப்போ ஏன் இன்ஸ்பெக்ஷன் போறாரு? இவ்வளோ நாள் amma unavagam இருக்கு, பின்னாடி வேற ஏதாவது கணக்கு இருக்கா?
இருக்கும். அதாவது இன்னைக்கு அரசியலில் வந்து நீங்கள் சாதாரணமாக கண்ணை இப்படி சிமிட்டுறாங்கனாவே அந்த கண் சிமிட்டலுக்கு பின்னாடி ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இல்லைன்னா கூட அவங்க கண் சிமிட்ட மாட்டாங்க. அதுதான் வந்து அரசியல் கட்சிகளுடைய அரசியல்வாதிகளுடைய யதார்த்தமான நிலைமையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
நான் எந்த கோணத்துல இதை வந்து பார்க்குறேன்னா, ஒன்று இது வரவேற்க தகுந்த ஒன்று தான், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவங்க எந்த காரணத்துக்காக செஞ்சிருந்தாலும். இன்னொன்று ஒரு அரசியல் காரணம் இதுல என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஊடுருவி பார்க்கும்போது, இன்னைக்கு வந்து கடந்த சில வருடங்களா அதிமுக வந்து சரியான திடகாத்திரமா இல்லை. அது வந்து jayalalitha அவர்கள் மறைவுக்கு பிரகாரம் சசிகலா ஒரு முன்னெடுப்பு வந்தது, அதுக்கப்புறம் அவங்க வெளியேற்றப்பட்டு தினகரன் அதை பண்ணலாம்னு நினைச்சது, அப்புறம் தினகரனை விட்டுட்டு ஓபிஎஸ், அப்புறம் இபிஎஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு வந்து அந்த அதிமுக கட்சி நாளா உடஞ்சிருக்கு. இப்போ Sasikala, T T V, E P S, O P S, so நாலு பேர்த்தினுடைய இதில் வந்து பிரிஞ்சிருக்கு. அந்த அதிமுகவினுடைய திடகாத்திரம் இன்மை வந்து நமக்கு க நடந்து முடிஞ்ச சில தேர்தல்களை வந்து அப்பட்டமாகவே எதிரொலிச்சது. ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய பேரியக்கம்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு வெறும் எண்பத்தொம்போது லட்சம் தான் வாக்குகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விழுந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்போ இது வந்து அதிமுக வந்து ஒரு சரிவில் இருக்கும்போது இன்னைக்கு விக்கிரவாண்டி எலெக்ஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது காசு கொடுத்தோ ஏதோ ஒரு வகையில வந்து அதிமுகவினுடைய ஓட்டு யாருக்கு போக போகுதுங்கிறதா நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாமே உற்று கவனிச்சது. அப்போ இந்த எலெக்ஷன் சொல்லக்கூடிய ரிசல்ட் என்னன்னா, அந்த அதிமுகவினுடைய வாக்கையும் விக்கிரவாண்டி தொகுதியில பெருவாரியா வந்து திமுக வந்து தன் பக்கம் இழுத்ததை வந்து நம்மளால பார்க்க முடியும். அப்போ இந்த அம்மா உணவகம்னுடைய ஆய்வு, அதுக்கு அதை தொடர்ந்து அதுக்கு உண்டான காசு, அதுக்கு உண்டான எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர்களுக்கு அப்பீல் கொடுத்து எல்லா இடத்துலையும் போய் இதை பண்ணுங்கன்னு பார்க்கறதுக்கு பின்னாடி எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அதிமுக இன்னைக்கு சரிவடைஞ்ச நிலையில, ஏன்னா அந்த அதிமுகவினுடைய சோகால்டு தொண்டர்கள் எல்லாமே வந்து ரொம்ப விரக்தியில டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காங்க. ஏன்னா ஒரு தொண்டனுக்கு வந்து தலைமை நல்லா இருந்தால் தான் அவன் வந்து சீரும் சிறப்புமா போய் அவனால வேலை பார்க்க முடியும், கட்சியை வளர்த்த முடியும். இன்னைக்கு அடிப்படை தொண்டனா இருக்கிறவனுக்கு வந்து அவன் ஒரு அவனுடைய பகுதியில போய் இந்த அதிமுக அவனுடைய கட்சியை சொல்லி சொல்லி வளர்த்துறதுக்கு இல்லை இன்னும் வந்து அதை கட்சியை முன்னெடுத்து போற அளவுக்கு இன்னைக்கு தலைமைகள் வந்து நாளா பிரிஞ்சிருக்கிறதுனால மக்கள் வந்து அந்த அதிமுகல சோர்ந்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, பிஜேபியினுடைய ஸ்டாண்டா நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா, தமிழ்நாட்டு அரசியல அதிமுக வர்சஸ் திமுகன்னு இருந்ததை திமுக வர்சஸ் பிஜேபியா மாத்தணும். அப்ப அதிமுகவை வந்து மூணாவது பகுதிக்கு தள்ளிட்டு நேர் எதிரியா திமுகவுக்கு வந்து பிஜேபி தான் இருக்கணுங்கிற திட்டத்துல பிஜேபி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வரதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுதான் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த எலெக்ஷன்ல கூட ஒரு பதிமூணு தொகுதியில மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க admk. ஸோ இப்போ வந்து அவங்க அந்த கட்சியிலேருந்து இங்கே வந்து நிறையா சப்போர்ட்டர்ஸ் வந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்போ இந்த இடத்துல வந்து dmk என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வாக்குகளை நம்ம வந்து மற்ற கட்சிகளுக்கு அப்படியே உதாரணத்துக்கு பிஜேபிக்கு அப்படியே தாராவாத்து அதை வேடிக்கை பார்த்துடாம அந்த அதிமுகல இருந்து நம்மளால இன்னும் கணிசமான வாக்கை விக்கிரவாண்டியில் எடுத்த மாதிரி ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் அந்த சைட்ல இருந்து வாக்குகளை வந்து நம்மளால எடுக்க முடியுமா?
இப்போ அதிமுகவுக்கு இருக்கிற அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் அங்கே ரெண்டு கோடி ஆயிடுச்சு.
அதுக்கு ரெண்டு கோடி, ஆமா ரெண்டு கோடி தொண்டர்கள் பல வருஷத்துக்கு முன்னாடி.
அதுல இருந்து ஒரு பெரிய
ஆமா, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு ஒரு அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு jayalalithaவை வந்து கடவுளா பாக்குறீங்க, எம்ஜிஆரை கடவுளா பாக்குற தொண்டர்கள் ஏகப்பட்டது இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணணும்னா, இப்ப இந்த ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கையை வந்து ஒரு குட்வில் ஏற்படுத்தும். ஏ பரவாயில்ல, இவங்க நான் தலைமைக்கு அடிச்சுக்கிட்டா கூட இன்னைக்கு வந்து ஸ்டாலின் பாரு, இன்னைக்கு போயிட்டு அம்மா உணவகத்தை வந்து அவர் வந்து மூடி, ஏன்னா அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் கலைஞர் உணவகத்தை கொண்டு வரங்கிற மாதிரிலாம் அதை போட்டிருக்கும் போது ஒரு பெருவாரியா இருந்த பேச்சு என்னன்னா, இவங்க அம்மா உணவகத்தை வந்து மூடிட்டு கலைஞர் உணவகத்தை கொண்டு வர போறாங்கிற மாதிரி பேச்சு எல்லாத்துக்கும் இருந்த பட்சத்துல இன்னைக்கு அம்மா உணவகத்தையே வந்து அவங்க தூக்கி பிடிச்சி அதுக்கு உண்டான இன்னும் மேலும் சீரும் சிறப்புமா எப்படி பண்ண முடியும்? ஏன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இவங்க ரொம்ப ஒரு பெருவாரியான நஷ்டங்கள் வருதுன்னு இது அந்த அதிமுக காலத்திலிருந்தே வந்து இது அம்மா உணவகத்தினால நஷ்டம் அப்படிங்கிறது தான் அவங்க சொன்னது. ஏன்னா இது வந்து not for profit organisation, இது வந்து இது லாபத்துக்காக செய்யக்கூடியது இல்லை. ஒரு உழைக்கக்கூடிய மக்களுக்கு, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வந்து பிரச்சனை இல்லாமல் கிடைக்கணும், ஒரு கம்மியான ரேட்டில் கிடைக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். அப்போ இதை வந்து இன்னைக்கு திமுகவினுடைய தலைவர் வந்து இதை தூக்கி பிடிச்சி அந்த திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு ஒரு முயற்சி பண்றதுக்கு பின்னாடி என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த தலைமை மேல ஏற்பட்ட ஒரு விரக்தியில இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். எல்லாருமே இங்க வந்துருவாங்களான்னு இல்லை. ஆனா இப்ப இன்னைக்கு அதிமுகவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி விவகாரங்கள், தகராறுகள் எல்லாம் பார்த்து என்னடா இவங்க கட்சி அப்படிங்கிற ஒரு விரக்தியில இருப்பான் பாருங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது ஒரு கணிசமான வாக்குகள் வந்து இந்த திட்டத்தின் மூலியமா dmk க்கு மாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலையும் இதை ஒரு முன்னெடுப்பா பார்க்க முடிஞ்சு முடியுது.
ஏற்கனவே வந்து ஜானகி எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா ஸ்டாலின் தான் போய் கலந்துக்கிட்டாரு, அதிமுகலேருந்து யாரும் போல.
ம்
நான் எம்ஜிஆர் ரசிகன்னும் ஸ்டாலின் பேசியிருக்காரு. jayalalitha அவர்களை வந்து அவங்க மறைவுக்கு பிறகு திமுகவோ இல்லை ஸ்டாலினோ அவங்க பேசுறதே இல்லை. அவ்வளவு கடுமையாக எதிர்த்தவங்க சைலண்டாகவே விட்டுட்டாங்க. அப்போது இது பெரிய அளவுக்கு ஷிஃப்ட் ஆகுமா இது? இப்போ இந்த முயற்சிகள்லாம் சேர்த்து பார்க்குறோம்.
இல்ல, நான் சொ இது வந்து ஒரு முன்னெடுப்பு தான். இது உடனே வந்து கம் கண்டிப்பா எல்லா அதிமுக தொண்டனையும் திமுகவுக்கு பின்னாடி கொண்டு வந்துருமானா கொண்டு வராது. ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி, அது ஒரு ஒரு சின்ன பகுதியா கூட இருக்கலாம், பெரிய அளவுக்கு இல்லைனா கூட ஒரு சின்ன பகுதியா இருந்தா கூட ஒரு அதிமுகவினுடைய தொண்டன் வந்து இதை எப்படி பார்ப்பான் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு திமுகவை வந்து அதிமுகவுக்கு நேர் எதிரியா பார்ப்பாங்க, அதிமுகவை திமுக காரங்க நேர் எதிரியா பார்க்கக்கூடியது. அப்ப இந்த ரெண்டு சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு எந்த இடத்துலையுமே jayalalithaவை வந்து வசப்பாடுறது கிடையாது, அவங்களுடைய இணக்கமா போறாங்க, அந்த அம்மாவை பத்தி பேசுறதே கிடையாது. ஏன்னா இவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க வந்ததுக்கு அப்புறம் jayalalithaவினுடைய மரணத்தை கண்டுபிடிப்போம், கண்டுபிடிச்சே தீருவோம், இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேல எல்லாமே நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இவங்க செய்யல. அப்ப இந்த இதெல்லாம் இப்ப இருக்க போது இந்த அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய அந்த விரக்தியான தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது கட்சி மேல ஒரு வெறுப்பு உணர்வு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்க பூராமே வந்து சரி என்னதான் இருந்தாலும் வந்து அது ஒரு தாய் கழகம் தானே, அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்தீங்க தானே, ஏன் தலைவன் மட்டும்தான் கட்சி மாறணுமா, நம்ம மாறக்கூடாது, இந்த கட்சியிலேருந்து அங்கே போறாங்க, அமைச்சர்கள் லெவல்ல பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் மாறும்போது தொண்டன் மாறினா என்ன தப்பாங்கிற ஒரு கேள்வி எழும். அப்போ இது வந்து உடனே மாறிடுமாங்கிற மாதிரி நான் சொன்ன மாதிரி இல்லை, அது அதனுடைய கூட்டம் வந்து ஒரு சின்ன கூட்டமாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து ஒரு குட்வில் கிரியேட் பண்றாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி amma unavagam வந்து ஒரு ஃபிளாக்ஷிப் ஸ்கீமாக இருந்தால் கூட அதை நாங்கள் எதிர்க்கல, நல்ல திட்டங்கும் போது நாங்கள் மக்களுக்கு வந்து அதை நாங்கள் இன்னும் விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கும்போது அதை ஒரு செய்யறது கரெக்டாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இந்த ஒரு அரசியல் முன்னெடுப்பும் கட்டாயம் இருக்கும். இல்லாமல் இதை அவங்க பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்காது.
அதே நேரத்தில் இப்போ jayalalitha அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் வாக்குகள், அதிமுக தொண்டர்களை தான் தம் தங்கள் பக்கம் கொண்டு வரணும்னு பிஜேபியும் முயற்சி பண்ணுது. அதற்கான உதாரணம் தான் பிரதமர் மோடி இங்கே வரும்போது எம்ஜிஆரும் jayalalithaவும் நல்லாட்சி வழங்கினார்கள்னு சொல்றதா இருக்கட்டும், தொடர்ந்து வந்து அதிமுக தலைவர்களை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க கூட்டணியில் இல்லைனாலும். பாஜகவும் முயற்சி பண்ணுது, திமுகவும் முயற்சி பண்ணுது. எந்த பக்கம் இந்த அதிமுக தொண்டர்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இப்போ அதுதான் இப்போ போட்டி. இது வந்து பிஜேபி நம்ம பக்கம் சுவீகரிக்கிறதா அந்த அதிமுக ஓட்டை, இல்லை வந்து dmk எடுக்க. அப்போ இந்த இடத்துல வந்து அதிமுக சுதாரிக்கணும்.
நேச்சுரல் சாய்ஸ் எது அவங்களுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் சாய்ஸ் வந்து அதிமுக காரங்க அதிமுகலேயே இருக்கிறதா நேச்சுரல் சாய்ஸாக இருக்க முடியும். ஆனால் அங்கே விரக்தி ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தலைமையினுடைய குடுமிப்பிடி சண்டை. அப்போ அந்த பிரச்சனைகளை நீக்கிட்டு இப்போ இப்போ வந்து எடப்பாடி என்னன்னா, அவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் மக்கள் தலைவராக இருந்து வரல, எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி வரல, இருக்கும்போதே ஆட்சியில் அவங்க இறக்குறாங்க, யாரை கொண்டு வரங்கிறதுல ஒரு முதலமைச்சராக வராரு. அந்த பவர் இருக்கும்போது அந்த பவரை வச்சு எல்லாத்தையும் இறுக்கி பிடிக்கிறார், அதாவது இழுத்து பிடிக்கிறார். அப்போ அந்த பவர் அட்ராக்ட்ஸ். பவர் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்ட்ரோலும், அந்த பவர் இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக ஒரு தலைவராக இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கண்ட்ரோலும் பெரிய வித்தியாசம். அப்போ வந்து இந்த தலைமைக்கு இருக்கும்போது அவர் எல்லாத்தையுமே யூஸ் அவுட் பண்ணுறார். டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், அதாவது யாரும் நமக்கு போட்டியாக இருந்துடக்கூடாது, கட்சியினுடைய நலனுக்கு கட்சி முக்கியம், அந்த கட்சிக்கு நான் தான் தலைவராக இருக்கணுங்கிற அடிப்படையில் ஒரு சாதுரியமாக இவர் எல்லாத்தையுமே காய் நகர்த்தி எல்லாத்தையுமே வெளியே அனுப்பிச்சிட்டு இவர் மட்டும் இப்போ ஒற்றை தலைமையில் இருக்கார் இப்போ. அப்போ இப்போ எல்லாமே இந்த ஓட்டு பிரிஞ்சு போனனால தான் வந்து இன்னைக்கு அதிமுக வந்து இந்த சறுக்களை சந்திச்சிருக்குங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். இல்லை இல்லை இன்னைக்கு யார் பிரிஞ்சு போனாலும் இன்னைக்கு அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லை. அவங்க வாங்கக்கூடிய ஓட்டு சதவீதமோ இல்லை வந்து அவங்க கூட சேரக்கூடிய கூட்டணி கட்சிகளினுடைய எண்ணிக்கையோ பலமோ எதுவுமே வந்து அதிமுகவினுடைய தற்போதைய eps தலைமையில வந்து அதிமுக வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிற சமிக்கையை எங்கேயுமே நமக்கு கொடுக்கல. அதிமுக மேலும் மேலும் வீக்கா இருக்குதுங்கிற ஒரு சமிக்கை தான் நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்குது. அதனுடைய வெளிப்பாடை தான் இப்போ க சமீபமாக வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த ஆறு அமைச்சர்கள் வந்து போய் eps கிட்ட போய் அதை பேசினதே, இல்லை நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும், ஒன்றுபடுத்தணும். நான் இந்த ஆறு அமைச்சர்கள் மட்டும்தான் இதை போய் பேசியிருப்பாங்கங்கிறது நான் யோசிக்கலை. ஏன்னா இந்த ஆறு பேருங்கிறது வந்து போய் பூனைக்கு மணியை கட்டின ஆளுங்க. அப்போ இந்த வெறும் ஆறு பேர் மட்டும் பேசி நம்ம ஆறு பேர் போய் ரெப்ரசென்ட் பண்ணலாங்கிற அளவுக்கு இருந்திருக்காது. நிறைய பேர்த்தினுடைய குரலாக இது கட்சிக்குள்ளார் எழுந்திருக்கும். பல நேரங்களில் இப்போ இந்த தேர்தல்கள் முடிவுகள் வர வர பல இடத்துல வந்து இது விவாதங்களாக விவாதிக்கப்பட்டு இது யாரா பூனைக்கு மணி கட்டுறங்கிற இடத்துல இந்த ஆறு பேர் துணிஞ்சு செங்கோட்டையன், அன்பு வேலுமணி, இவர் நம்ம சி வி சண்முகம், அன்பழகன், இவங்கெல்லாம் வந்து நத்தம், இவங்கெல்லாம் ஒரு ஆறு பேர் போய் அவங்கள டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்ட டிஸ்கஷனோடய முடிஞ்சிடாது. ஏன்னா அவங்களுக்கே ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியுது, அதிமுக வந்து இப்போ சிதறி கிடைக்கிறனால மக்கள் வந்து தொண்டன் வந்து சோர்ந்து போயிருக்கான், வேலை செய்யறதுக்கு கூட ஆள் இல்லை, இன்னைக்கு மக்கள்கிட்டையும் வந்து நமக்கு கெட்ட பேர் இருக்குங்கும் போது இந்த அதிமுக கட்சி வந்து இதை குறுகிய காலத்துல இது துரித நடவடிக்கை எடுக்கணும் ஒன்று சேர்த்துறதுக்கு. அதாவது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறது தான் பழமொழி. ஆனால் இபிஎஸ்க்கு என்ன வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னா, இவரால் வெளியெடுக்கப்பட்டவங்க இவங்க எல்லாருமே, இவங்களெல்லாம் கூட்டு உள்ளார வைக்கும்போது மொத்தமாக சேர்ந்து இவரை தான் அடிக்க போவாங்க. அப்போ என்னுடைய பதவி போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடிக்கு வந்து யதார்த்தமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு ஒரு தொண்டனா இருக்கிறவங்க நீங்க யார் தலைமை தலைமைங்கிறதெல்லாம் இல்லை, கட்சி இருக்கணும், கட்சி வந்து இன்னும் பன்னெடுங்காலத்துக்கு போயிட்டே இருக்கணுங்கிறது தான் தொண்டனுடைய எதிர்பார்ப்பு. அப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்க அந்த கட்சியிலே இருந்து வேற கட்சிக்கு தார வாத்தலாம். ஏன்னா இப்ப விக்கிரவாண்டி தொகுதியில எப்படி திமுகவுக்கு தார வாத்தாங்கன்னு நம்மளால பார்க்க முடிஞ்சுது. எப்படி வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்குகள் வந்து பிஜேபிக்கும் போனதுங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்போ இந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு கட்டுக்கோப்பா இருக்கக்கூடிய தொண்டன் ஒரு பிஜேபி பக்கமோ திமுக பக்கமோ போயிடாம இருக்கணும்னா அதிமுக ஒன்றிணைறதை தவிர வேற வழி இன்னைக்கு தேதியில வேற வழி இல்லை. அப்ப இதை சேர்ந்தா என்ன பிரச்சனைங்கிறதும் இபிஎஸ்க்கு மற்ற ஆளுங்களுக்கு பூரா உண்டான பிரச்சனை. இது உங்க நாலு பேர்த்துக்கு உண்டான பிரச்சனை. இதை கட்சி பிரச்சனையா மாத்தி கட்சியை காவு வாங்கிறாதீங்கிறதான் கட்சி தொண்டனுடைய குரலா, ஒவ்வொரு தொண்டனுடைய குரலா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
நன்றி சார்.
வணக்கம் ஜெய்.